நீண்ட காலம் இந்தியாவிலேயே அவர் தங்கியிருந்து இங்குள்ள சமூகம், இந்த உள்ள மக்கள், இவங்க பண்பாடு, இவங்க கலாச்சாரம் எல்லாத்தையும் இவர் அறிஞ்சுக்கிறார். ஆஹ் டெல்லியில வந்து தங்கின பிறகு இப்ப இங்க இருக்கிற மக்களுக்கிடையே இருக்கிற உறவுகள், அதுல இருக்க சிக்கல், இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறாரு. ஆனா டெல்லி சுல்தானை பற்றிய அவருடைய அவர் அவர் தெரிந்து கொண்ட விஷயங்கள் அவருக்கு ஒரு பயத்தை உண்டாக்குது. அவருடைய சுல்தானுடைய நண்பர்களையே அவர் அரசியல் சூழ்ச்சியில் சிக்க வைப்பதும் ஆபத்துகளை உண்டாக்குவதும் அவருக்கு தெரியுது. இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இரண்டு பேருக்குமே டெல்லி சுல்தானுடைய ஆட்சியில நிறைய ஒரு பாதிப்புகள் இருக்கிறதையும் நெருக்கடிகள் இருக்கிறதையும் அவர் புரிஞ்சுக்கிறார். அப்போ என்ன சொல்றாருன்னா, சுல்தான் முகமது பின் துக்ளக் வந்து தாராளமானவர் மட்டுமல்ல கொடூரமானவரும் கூட அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆஹ் இந்த பயணத்துல இங்கேயே ரொம்ப நாளா இருக்கிறாரா இல்லையா, ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு சுல்தான் அவர் வந்து சீனாவுக்கு போக சொல்றாரு. அப்பா இதுதான் நல்லதுன்னு உடனடியாக சீனா கிளம்புறதுக்கு இவர் கிளம்புறாரு.